அதிமுக கூட்டணியில் வெடிக்கும் சர்ச்சை, பாஜக முக்கிய தலைகளுக்கு கெட்டவுட் சொன்ன EPS, கொந்தளிப்பில் மோடி. அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சியில் அமர வேண்டும் என்ற நோக்கத்தில் உள்ளார். அதன் காரணமாகத்தான் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார். ஆனால் கூட்டணி வைத்ததிலிருந்து இலையின் மீதுதான் தாமரை மலரும், கூட்டணி ஆட்சி என அமித்ஷா முதல் கட்சியின் அடிமட்ட தொண்டர்களை அனைவரும் கூறி வந்தனர். இதற்கு edappadi ஒரு இடத்திலும் முட்டுக் கொடுக்காமல் தனித்துதான் போட்டி என தெரிவித்திருந்தார். இவ்வாறு மாறி மாறி தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவே முதல் வேட்பாளர் யாராக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதில் அதிகாரப்பூர்வமாக edappadi பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என பாஜகவை கூறிய பிறகு சற்று அதிமுக நிர்வாகிகள் நிம்மதி பெருமூச்சு அடைந்தனர். அதற்குள்ளேயே மீண்டும் கூட்டணி ஆட்சி குறித்து சர்ச்சை ஆரம்பித்துவிட்டது. இப்படி இருக்கவே edappadi சற்று பாஜகவிடமிருந்து விலகி இருக்க நினைக்கிறார். இதில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை edappadi மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் மதுரையில் பிரச்சாரம் செய்த பொழுது அங்கிருந்து பாஜக முக்கிய தலைவர்களை தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் ஏற்ற மறுத்துவிட்டார். வழக்கமாக ஒரு கட்சி தலைவர் ஒரு தொகுதிக்கு செல்கிறார் என்றால் அங்கிருக்கும் கூட்டணி கட்சியினரையும் தங்களுடன் நிறுத்தி பேசுவது வழக்கம். ஆனால் இதனை முழுவதுமாக edappadi மறுத்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த பாஜக நிர்வாகிகள் அவர் பேசி முடிப்பதற்குள்ளேயே அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சென்று விட்டனர். இதனால் கூட்டணிக்குள் புகைச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிராகரிப்பு குறித்த தகவல் அமித்ஷா வரை சென்றுள்ளதால் பாஜக மேலிடம் edappadi மீது கொந்தளிப்பில் உள்ளார்களாம்.